சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம தமிழை டோட்டலாக வீட்டை விட்டு துரத்தணும், சேதுவையும் தமிழையும் பிரிச்சுட்டாதான் அதுக்கப்புறம் தாமரையை சேது கூட சேர்த்து வைக்க முடியும்னு ஏகப்பட்ட பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் ஒன்று தான் இது. சேதுவுக்கும் தாமரைக்கும் தப்பு நடந்துருச்சு அப்படின்ற விஷயத்த சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், தமிழை டோட்டலாக நிரந்தரமாக விவாகரத்து பண்ணி வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினச்சாங்க. இது எல்லாமே டோட்டலாக அவங்களுக்கு பேக்ஃபயர் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக அந்த லேப் டெக்னீஷியன் கிட்ட பணத்தை கொடுத்துருந்து அவங்க அது வேறு ஏதாவது வகையில் செலவு பண்ணியிருந்தாங்கன்னா கூட கண்டிப்பாக அவங்க மாட்டியிருக்க மாட்டாங்க. இப்போது அந்த சாவித்திரி பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு நகையை கொடுத்து விட்டாங்க. அந்த நகை வேற ஒரு அடகு கடைக்கு போகுது, அதாவது விற்கிறதுக்கு போகுது. அப்போது நம்ம தமிழ் கண்ணில் அது படுது. இது சாவித்திரி அம்மா கையில் இருந்ததாச்சு அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணிடுறாங்க. இந்த நகை உனக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் அவங்கள கையும் களவுமாக பிடிச்சி கேட்கும்போது தான் வேற வழி இல்லாமல் உண்மையை சொல்லிடுறாங்க. அதாவது அந்த வீட்டு பொண்ணு தான் தமிழ் அப்படின்றது தெரியாமல் சொல்லிடுறாங்க. இப்போது அந்த நகையோட தமிழ் வீட்டுக்கு வராங்க. வர்றதோட மட்டும் இல்லை, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் இதை எப்படி நம்ப போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்.